பக்தி பக்தி என்பது மனதில் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. தாய் மீது பக்தி வைத்துள்ளோம், அதன் பெயர் பாசம். ஏனென்றால் பெற்றெடுத்தவள், பாலூட்டியவள், தாலாட்டியவள், அத்தனையும் செய்தவள். அதனால் அந்த பாசத்தின் பெயர் பக்தி. பக்திதான் அங்கே பாசமாக இருக்கிறது. கடவுள் பக்தி என்பது அது ஒரு மாயை. அங்கே இருப்பதாக நம்புகின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு பிம்பம், நிழல். நிழல் மீது நாம் எப்படி பக்தி செலுத்த முடியும்? அங்கே எதுவுமே இல்லை. அப்படி ஒரு பக்தி இருந்தால் அது போலித்தனமான பக்தி. அதுதான் கடவுள் பக்தி. இயற்கை மீது நாம் பக்தி வைத்துள்ளோம். காரணம், நமக்கு அனைத்தையும் தருகிறது. மரங்களை தருகிறது, நிழல்களை தருகிறது, பழங்களை தருகிறது, காய்களை தருகிறது, கனிகளை தருகிறது, வீடை கட்டிக்கொள்ள அனைத்தும் தருகிறது, காற்று தருகிறது, தண்ணீர் தருகிறது, வெப்பத்தை தருகிறது, எல்லாமே இயற்கையாகவே தருகிறது. அதை போற்றுவது நமது கடமை அல்லவா? இயற்கை அன்னைக்கு சமமானவள். எப்படி நம் தாய் தன் பிள்ளைகளை பார்த்து கொள்கிறாளோ அதுபோலவே இயற்கை அன்னையும் எல்லா உயிரினங்களையும் பாதுகாக்கிறது, கொடுக்கிறது, எடுத்துக்கொள்கிறது, ரெண்டுமே செய்கிறது. எனவே பக்தி என்பது இங்கே வேஷமல்லை, நிஜம். ஒன்றை கொடுக்கிறோம், ஒன்றை பெறுகிறோம். எனவே தாய் மீது செய்கின்ற பக்தி பாசம், இயற்கையின் மீது நாம் செய்கின்ற பக்தி அது இயற்கை. அதை அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.